அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹ் அல்லாஹ் நேசிக்கிறான் அல்லாஹ் யாரை நேசிக்கிறான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்லாஹ் ஏழ்மையான யாசகம் கேட்காத மக்களிடத்தில் யாசிக்காத ஒரு அடிமையை அல்லாஹ் நேசிக்கிறான் ஏழ்மையில் இருந்தாலும் அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு திருப்தியோடு வாழ்ந்து மக்களிடத்தில் தேவைகளுக்காக கரம் ஏந்தாத ஒரு அடிமையை அல்லாஹ் நேசிக்கிறான் சுஹான் அல்லாஹ் அல்லாஹுடைய தூதர் அழகிவ செல்ல சொன்னார்கள் ஒரு இறை நம்பிக்கை கொண்டவனுடைய கண்ணியமே மனிதர்களிடமிருந்து தேவையற்று வாழ்தல் தான் அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு திருப்தி கொண்டு யாசகம் கேட்காமல் கரம் ஏந்தாமல் மனிதர்களிடத்திலே தேவைகளுக்காக முறையிடாமல் வாழ்வதுதான் ஒரு இறை நம்பிக்கை கொண்டவனுடைய கண்ணியம் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹ் அழகி வல்ல சொன்னார்கள் இங்கே மனிதர்களை உதவிகளுக்காக நாடுதலையோ ஆதரவுக்காக இருப்பதையோ அல்லாஹுடைய தூதர் தடை செய்யவில்லை அப்படி இல்லை என்றால் பெற்றோர் பிள்ளைகளுக்கு உதவி செய்ய முடியாது கணவன் மனைவிக்கு உறவினர்கள் உறவினர்களுக்கு சமூகத்தில் இருப்பவர்கள் சமூகத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு நண்பன் நண்பனுக்கு இங்கே அல்லாஹுடைய தூதர் அதை சொல்லவில்லை அதை விட்டு விலகி வாழச் சொல்லவில்லை அல்லாஹுடத்தில் சார வேண்டிய அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு திருப்தி கொண்டு உலக விஷயத்தில் மனிதர்களிடத்தில் தேவைகளுக்காக அதிகம் அதிகம் நாடுதலை அல்லாஹ் அல்லாஹூ அப்புல்லாலமின் விரும்ப மாட்டான் என்பதைத்தான் அல்லாஹுடைய தூதாசல்லாஹூ அழகி வசல்லம் சொல்ல வருகிறார்கள் அல்லாஹுடைய தூதாசல்லாஹூ அழகி வசல்லம் இடத்திலே ஒரு நபித்தோழர் கேட்கிறார் அல்லாஹுடைய தூதரு ஒரு செயலை தாருங்கள் அந்த செயலை செய்தால் அல்லாஹும் என்னை நேசிக்க வேண்டும் மனிதர்களும் என்னை நேசிக்க வேண்டும் அல்லாஹுடைய தூதசல்லாஹுகிவசல்ல சொன்னார்கள் உலகத்தை துறந்து விடு உலகத்தில் இருப்பதை துறந்து விடு அல்லாஹ் உனக்கு எதை கொடுத்தானோ அதை கொண்டு திருப்தி கொண்டு உலகத்தில் நீ ஆசை வைக்கக்கூடிய மற்றது அனைத்தையும் துறந்து விடு அல்லாஹ் உன்னை நேசிப்பான் அல்லாஹை கொண்டு திருப்தியோடு வாழக்கூடிய உன்னை அல்லாஹ் நேசிப்பான் மனிதர்களிடத்தில் இருப்பதை துறந்து விடு மனிதர்கள் உன்னை நேசிப்பார்கள் அதுதான் மனிதர்களிடத்தில் உன்னை கண்ணியப்படுத்தும் சுப்ஹானல்லாஹ் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரழியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்துச் சொன்னார்கள் யா குலாம் சிறுவரே நான் சில வார்த்தைகளை உனக்கு சொல்லி தருகிறேன் அல்லாஹ்வை பாதுகார் அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான் அல்லாஹ்வை நீ பாதுகாத்தால் அல்லாஹ்வை உனக்கு அல்லாஹ்வை உனக்கு உதவி செய்பவனாக நீ பெற்றுக் கொள்வாய் ஏதாவது கேட்டால் அல்லாஹ்விடத்தில் கேள் ஏதாவது உதவி தேடினால் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடு இந்த உலகமெல்லாம் ஒன்று சேர்ந்து உனக்கு ஒரு நன்மையை செய்ய நாடினாலும் அல்லாஹ் விதித்ததை தவிர எதுவும் செய்ய முடியாது உலகமெல்லாம் சேர்ந்து உனக்கு ஒரு தீமையை செய்ய நாடினாலும் அல்லாஹ் விதித்ததை தவிர எதையும் செய்து முடிக்க முடியாது ஏடுகள் மூடப்பட்டு விட்டது பேனாக்கள் உயர்த்தப்பட்டு விட்டது என்று அல்லாஹுடைய தூதர் அல்லாஹ் அழகியவர் செல்லும் சொன்னார்கள் அல்லாஹ் உனக்கு கொடுத்ததை கொண்டு திருப்தி மனிதர்களிடத்தில் இருப்பதை ஆசை கொண்டு அவர்களிடத்திலே சென்று கரம் எந்தாது அவர்களிடத்திலே சென்று யாசகம் கேட்காது அவர்களுக்காக அவர்களிடத்திலே அதிகம் அதிகம் தேவைகளுக்காக அவர்களை சாராது நீ தேவைகளுக்காக சார வேண்டியவன் அல்லாஹ் ஒருவனே உனக்கு ஏதாவது இந்த உலகத்திலே வேண்டுமா அல்லாஹுடத்திலே கேள் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசலம் சொன்னார்கள் குலைத்த மாவிற்கு உப்பில்லை என்றாலும் அல்லாஹுவை அழையுங்கள் உங்களுடைய செருப்பின் வார்ந்தாலும் அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள் அல்லாஹ் ஒருவனை மட்டுமே சார்ந்து வாழுங்கள் அது உங்களை என்றும் உங்களை நிராசை அடையச் செய்யாது மனிதர்களை சார்ந்து வாழ்பவர்கள் எப்போதும் நிராசை அடைந்து கொண்டே இருப்பார்கள் ஏனென்றால் மனிதர்களால் மனிதனுக்கு முழுமையை கொடுத்து திருப்தியை கொடுக்க முடியாது படைத்த ஒருவன்தான் மனிதர்களுடைய தேவையில் அவர்களை திருப்தி அடைய செய்ய முடியும் உங்களுடைய தேவையில் நீங்கள் திருப்தி அடைய வேண்டும் என்றால் அல்லாஹோய் அழையுங்கள் அல்லாஹோய் நம்பிக்கையோடு அழைத்தால் என் அடியார்கள் என் இறைவன் எங்கே இருக்கிறான் எங்களுடைய அழைப்பிற்கெல்லாம் அவன் பதில் கொடுப்பானா சலக ஐபாதி அன்னி என்னை பற்றி நபியை உங்களிடத்திலே கேட்டால் சொல்லுங்கள் அந்த மனிதர்கள் அவர்களுக்கு அருகாமையில் இருப்பதை விட அவர்களை படைத்த அல்லாஹுவாகிய நான் கரீப் அவனுக்கு அருகாமையில் இருக்கிறேன் அவர்கள் என்னை அழைக்கும் காலமெல்லாம் என்னை அழைத்தால் அவர்களுடைய அழைப்பிற்கு நான் பதில் கொடுப்பேன் அல்லாஹ் அல்லாஹ் உங்களுடைய அழைப்பிற்கு பதில் கொடுக்கிறான் கரம் ஏந்தி அந்த கரம் கீழே விழும்போது உங்களுக்கு அல்லாஹ் கொடுக்கவில்லை என்றால் அல்லாஹ் நாணம் அடைகிறான் சுஹான் அல்லாஹ் அல்லாஹுவை அழையுங்கள் அல்லாஹுவை ஆதரவு வையுங்கள் அல்லாஹ் ஒருவனையே சார்ந்திருங்கள் அல்லாஹ் ஒருவனை சார்ந்திருப்பவர்களை அல்லாஹ் ஒருபோதும் நிராசை அடையச் செய்வதில்லை அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகியவர் செல்லம் அதனால் தான் சொன்னார்கள் ஏழையாக இருந்தாலும் கரமேந்தாமல் அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு திருப்தி கொண்டு மனிதர்களிடத்திலிருந்து தேவையற்று வாழக்கூடிய இந்த அடிமையை அல்லாஹ் ரப்புலால மீன் நேசிக்கிறான் அழகிய குணம் இது என் வாழ்வில் நான் கடைபிடிப்பதற்கும் உங்களுடைய வாழ்வில் நீங்கள் கடைபிடிப்பதற்கும் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் உதவி செய்யட்டும் அல்லாஹ் அதன் மூலமாக அவனுடைய நேசத்தை எமக்கு தரட்டும் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துள்ளாஹி வரகாத்தும்